வணக்கம் மீண்டும் ஒரு பாடலோடு உங்களுடன் நான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த தியாகம் படத்திலிருந்து ஒரு பாடல் நல்லவர்கெல்லாம் நல்லவர்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு ஒன்று மனசாட்சி ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் சாட்சியம்மாம் அதுதான் உள்ளத்தின் காட்சியம்மா அதுதான் உண்மைக்கு சாட்சியம்மாம் நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு ஒன்று மன சாட்சி ஒன்று தெய்வத்தின் காட்சியம்மா அது தெய்வத்தின் சாட்சியம்மாம் நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை விதி செய்த குற்றம் மன்றி வேறு யாரம்மா நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை விதி செய்த குற்றம் அன்றி வேறு யாரம்மா பறவைகளே பதில் சொல்லுங்கள் மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள் மனதிற்கு மனதை கொஞ்சம் தூது சொல்லுங்கள் நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு ஒன்று மனசாட்சி ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா ஆண்டவன் அறிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை அவனின்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை ஆண்டவன் அறிய நெஞ்சில் ஒரு வஞ்சம் இல்லை அவனின்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை மனிதனம்மா மயங்குகிறேன் தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே தவறியும் வானம் மண்ணில் வீழ்வதில்லையே நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு ஒன்று மன சாட்சி ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சியம்மா அதுதான் உள்ளத்தின் காட்சியம்மா அதுதான் உண்மைக்கு சாட்சியம் நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்கெல்லாம் நல்லவர்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு ஒன்று மன சாட்சியம் ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா இந்த பாடலை கேட்டு ஆதரவு கொடுத்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மீண்டும் அடுத்த பாடலோடு உங்களுடைய சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் டாட்டா பை பை சியூ